வணக்கம். இன்று திரையரங்கில் வெளியாகி ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்க படம் தான் வந்து ஏஸ். படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, ருக்மணி வசந்த் வந்து நடிச்சிருக்காங்க. படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. படம் வந்து முப்பரிமாண திரைக்கதையாக வந்து அந்த படத்தில் இருக்குது. அதாவது விஜய் சேதுபதியோட நடிப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லவ் சீக்வன்ஸ், ஆக்ஷன், ஏன்னா முப்பரிமாணத்தில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கலக்கியிருக்காரு விஜய் சேதுபதி. அவருக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா காமெடி பண்ணுறதுக்காக வந்து அவரோட காம்பினேஷனாக வந்து யோகி பாபு ரொம்ப சூப்பராக கலக்கியிருக்காரு. அதாவது யோகி பாபு வந்து ரொம்ப சூப்பராக அவரோட காமெடி யதார்த்தமாக வந்து பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி பழைய வாழ்க்கையை மறந்து புதிய வாழ்க்கை வாழணுன்றதுக்காக மலேசியா வராரு. மலேசியா வர விஜய் சேதுபதியை உறவினர் என்று நினைத்து அவருக்கு வந்து தன் நண்பன் ஃபோனில் சொன்னதுனால, அந்த அடையாளம் சொன்னதுனால இவர் நம்ம உறவினர் தான் அப்படின்னு சொல்லி இவரே வாண்டடாக அவர்கிட்ட விஜய் சேதுபதிகிட்ட பேசி கூப்பிட்டு போயிடுறாரு, அடைக்கலம் கொடுக்குறாரு. எதிர் வீட்டில் வசிக்கிற ருக்மணி வசந்தை வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறாரு ஒரு தலையாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து லவ் அக்செப்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கடையில் ரெண்டு பேரும் காதலை இது பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துணி கடையில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற இடத்துல விலை உயர்ந்த துணியை வந்து இவங்க வாங்கினா தான் இவங்களுக்கு வந்து இவங்களோட மந்த்லி டார்கெட்டை முடிக்கணுன்றதுக்காக வந்து இது பண்ணுறாங்க. அப்போ வந்து விலை உயர்ந்த துணியை வந்து உங்களுக்கு நான் வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லி லவருக்கு வந்து இது பண்ணுறாரு, அக்ரிமெண்ட் கொடுக்குறாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காசுக்காக யோகி பாபுகிட்ட போகும்போது யோகி பாபே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட இதில் வந்து அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துப்பறி வளர்கிற மாதிரி குப்பை அங்கே இருக்கிற அந்த குப்பை தொட்டியில் இருக்கிறத பொறுக்கி தான் அவர் வாழ்ந்துட்டுருக்காரு அப்படின்ற மாதிரியான வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டுருப்பார். அதனால் வந்து சரி எனக்கு தெரிஞ்ச இடத்துல போய் காசு வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிட்டு போவார் யோகி பாபு. அப்படி கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து எதிரிக்கிட்ட வந்து ஜெயிச்சிட்ருப்பார் இதில் ஏஸில். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் தன்னோட வில்லன்கிட்ட வந்து என்ன பண்ணுவார், விஜய் சேதுபதி மொத்தத்தையும் தோற்றுருவார். தோற்று கடன் ஆகிடும், அதிக கடன் ஆகிடுவார். அந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு இவரோட பிரச்சனையும் பண தேவையாக இருக்குது. யோகி பாபுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கார். இவருக்கும் வந்து நல்ல வாழ்க்கை வாழணுன்றதுக்காக வந்து இவருக்கும் பண தேவை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோயினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம், ஏன்னா அவங்க சொந்த வீட்டை வந்து அவங்க அம்மாவோட இரண்டாவது கணவராக இருக்கிறவருக்கு வந்து பண உரிமை இருக்குன்னு சொல்லி பப்ளு வந்து அங்கே பிரச்சனை பண்ணுவார். அவருக்கு பணம் கொடுக்க வேண்டியதாக சொந்த வீட்டை மீட்கணுன்றதுக்காக ஹீரோயினுக்கும் பணம் தேவைப்படுது. அதே மாதிரி யோகி பாபுக்கும் பணம் தேவைப்படுது. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த எல்லாருக்குமே பண தேவையை மையமாக வச்சு ஒரு கதையை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திவ்யா பிள்ளை அவங்களுக்கும் வந்து பணம் தேவைப்படுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கடனையும் அடைச்சி ஆகணும் அப்படின்றதுனால வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு முடிவு எடுக்கிறார். அதாவது அங்கே இருக்கிற ஒரு பேங்க்குக்கு பணம் எடுத்துகிட்டு வருவாங்க டெய்லியும் காலையில். அந்த வேனு, அந்த வண்டியில் வர காசை வந்து எப்படியாச்சும் நம்ம இது பண்ணிட்டா நம்ம பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து யோகி பாபு வந்து ஃபஸ்ட்டில் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்கிறாரு, கடன் வாங்கியிருக்கிறது நீ சேர்ந்து தான் வாங்கியிருக்கீங்க, அதனால் வந்து உனக்கும் தான் பிரச்சனை அது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி யோகி பாபுவும் ஓகே பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யோகி பாபு அவரும் சேர்ந்து கொள்ளையடிப்பாங்க அந்த பணத்தை. அதுக்கப்புறமா வந்து கொள்ளையடிச்சு இது பிரச்சனை இல்லாமல் வந்து இது பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து யோகி பாபு வில்லன்கிட்ட மாட்டிப்பார். வில்லன்கிட்ட மாட்டினோடனே வில்லன்கிட்ட விஜய் சேதுபதி என்ன பண்ணுவார், பேங்க்கில் கொள்ளையடிக்கிற இடத்துல வந்து வில்லனோட கன்னை விட்டு வந்துடுவார். அதை வச்சு அவர் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவர் வந்து விஜய் சேதுபதி யோகி பாபா கேட்கும்போது யோகி பாபு வந்து நான் எதுக்கு பிரச்சனை இல்லை, விஜய் சேதுபதி தான் காரணம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியை மாட்டி விட்டுருவார். அதனால் வந்து இப்போ அடித்த பணத்தை, கொள்ளையடித்த பணத்தை மொத்தத்தையும் வந்து வில்லன் கேட்பார். நான் வில்லன்கிட்டே கொடுத்துறேன்னு சொல்லுவார். அதே மாதிரி போலீஸை பிடிக்க வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோயினோட ஸ்டெப் ஃபாதர், அதாவது இரண்டாவது கணவர், அம்மாவோட கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து விஜய் சேதுபதி பார்த்துருவார். அதனால் அவர் சொல்லுவார், நீ வந்து அடித்த இது கொள்ளையடித்த காசு மொத்தமாக எனக்கு வேணும், அப்படி வந்ததுன்னா உன்னை மாட்டி விடாமல் தப்பிச்சு விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இதுக்கு இடையில வந்து இவங்க எப்படி வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து ஹீரோ தப்பிச்சார், அந்த கொள்ளையடித்த பணத்தை என்ன பண்ணார், அந்த பணத்தை வந்து எப்படி அவர் யூட்டிலைஸ் பண்ணி அவர் அதை அவருக்கு அவங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க அப்படின்றது தான் படத்தோட கதை. ரொம்ப சூப்பராக படம் வந்திருக்கு. படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்குமே சூப்பரான ஒரு காமெடி காம்போவாக வந்திருக்கு. படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அதனால தான் எங்களை 3 பேரையுமே பண்ணியிருக்காங்க.
அப்போ மந்திரம் எப்படி கௌரி?
செய்கிறேன்.